திடீர்னு இந்தியாவில் வந்து Instagram பேன் பண்ணி விட்டாங்கன்னா அந்த கட்சி கலைஞ்சிரும். சீரியஸாக சொல்கிறேன், Instagram எவனாவது பேன் பண்ணி விட்டாங்கன்னா TVK கட்சி இருக்காது. நீங்கள் ஈஸியாக வந்துட்டு 2 படத்தில் நடிச்சுட்டு மூணாவது படத்தில் வந்து முதலமைச்சர் ஆயிடலாங்கிறதெல்லாம் தமிழ்நாடு நடக்கவே நடக்குது. அப்போ ஒருவேளை ஏதோ 77 ஒரு மேஜிக் நடந்திருக்கு போல, முதல் நாள் ஷூட்டிங் போயிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு முதலமைச்சர் ஆகிட்டார் போல எம்ஜிஆர். அதே மாதிரி தான் நான் விஜய் வந்து ஜனநாயகன் படத்தை முடிச்சோடனே அடுத்த படத்துக்கு அடுத்த படம் படம் இல்லை, அடுத்த படம் முதலமைச்சர் அப்படின்னு நடத்திட்டு இருக்கு. முதலமைச்சர் ஆகி தான் செயல்படுவீங்களா நீங்கள்?
அப்படிதான் சொல்றாங்க மக்கள்.
முதலமைச்சர் ஆகிட்டு தான் செயல்படுவீங்க.
எல்லாம் எத்தனைக்கோ கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, இன்னும் ஒரு டைம் விஜய்க்கு வாய்ப்பு கொடுங்க, அதெல்லாம் என்ன ஆயிடுச்சு? அதே சமயம் உதயநிதி வந்து ஓய்வில் இருக்கிறதே ஒரு கான்ட்ரவர்சியலாக சொல்றாங்க, இடிக்கு பயந்து தான் இருக்காரு அப்படின்ற மாதிரியும் அரசியல் சொல்றாங்க.
ஆஸ்பத்திரியில் படுத்தா இடி விட்டுருமா? சொல்றதா லாஜிக் இருக்கா?
இப்போ மதுரை பொதுக்கூட்டத்தில் வந்து திமுக தலைவர் வந்து MK Stalin வந்து நேற்று கட்சி ஓப்பன் பண்ணவங்களாம் வந்து விமர்சனம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் இவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, தவெக பார்த்து அந்த பயம் அப்படின்ற மாதிரி ட்விட்டர்ல இருந்து எல்லாத்துலேயும் கமெண்டா பயிர் விட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
மதுரையில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் வந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டாங்க.
ம்
ஒரு 27 தீர்மானங்கள் போட்டாங்க. அந்த 27 தீர்மானங்களில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனை, இந்த கல்வி நகைக்கான கடனை வந்து சதவீதத்தை குறைக்கணும், அப்புறம் நம்ம கொடுக்க வேண்டிய ஃபண்டை கொடுக்கணும், அப்புறம் நிறையா விஷயங்கள் அதை பற்றி பேசியிருந்தாங்க. கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு மாற்றணும், இப்போ பொதுப்பட்டியலில் இருக்குது அப்படிங்கிற மக்கள் நலன் சார்ந்த ஒரு 27 தீர்மானங்களை போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு வருஷம் தேர்தல் வரப்போது ஒரு பிரமாண்டமாக ஒரு பொதுக்குழு நடத்தி முடிஞ்சிருக்காங்க. அதில் தான் முதலமைச்சர் பேசின பேச்சு வந்து இந்த மாதிரியான வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அதை வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, எதாக இருந்தாலும் எங்களை நோக்கி தான் பாய்கிறாங்க, நீங்கள் ஒரே எதிரியே நாங்கள் தான் அப்படின்றாங்க. அதாவது இது ஒரு காமெடின்னு ஒரு உச்சம். இது ஒரு ஆளுகிற கட்சி, 50 வருஷமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி, ஒரு பெரிய கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சி, அதனுடைய ஓட் பேங்க் என்னன்னு தெரிஞ்ச கட்சி. உதாரணத்துக்கு அந்த அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருக்கிறப்ப 2016 அதிமுக அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ மூணாவது அணின்னு ஒரு குரூப் போகிறாங்க. அதாவது விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து மூணாவது அணியாக போகிறாங்க. திமுக மட்டும் தனிச்சு நிற்குது. தனிச்சு திமுக நிற்குது, தனிச்சு அதிமுக நிற்குது. அப்போ அதிமுக அவ்வளோ பலமாக இருக்குது, ஆளும் கட்சியாக இருக்குது. அப்படி இருந்துமே திமுக தனிச்சு நின்று 83 சீட் ஜெயிச்சாங்க. பல பேர் பேசியிருக்காங்க லூசனம், அதாவது திமுக கூட்டணி இல்லாமல் இது வரைக்கும் ஜெயிச்சதே இல்லை, திமுக தனியாக நின்று இது வரைக்கும் அதில் 83 சீட் ஜெயிச்சாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 தொகுதிகளுக்கு மேலே வித்தியாசம் 2000 ஓட்டுக்குள்ள தான். 1000, 500, 200, 300 இந்த மாதிரி தான். இப்போ நெக் டு நெக் ஃபைட் கொடுத்தாங்க. இத்தனைக்கும் அந்த மாதிரி ஜெயலலிதா உயிரோடு இருக்கிறப்ப அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்கிறப்ப அப்படி உள்ள ஒரு கட்சியை போயிட்டு நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, ஒன்றும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கலை, வீட்டை விட்டு வெளியில் வரல, ஒன்றும் கெப்பாசிட்டி என்னன்னு தெரில, உங்கள் அக்கௌண்ட்டே ஒன்றும் ஆரம்பிக்கலை, அது பயப்படுறாங்கன்னா அது வந்து என்னென்னா பெரிய இடங்களை எதிர்த்தா தான் வந்து நம்ம அதுக்கு ஈக்குவலாக இருப்போம் அப்படின்னு ஒரு நரேஷன் இருக்குது. அதை இவங்களா நினச்சிக்கிறாங்க. திடீர்னு இந்தியாவில் வந்து Instagram பேன் பண்ணி விட்டாங்கன்னா அந்த கட்சி கலைஞ்சிரும்.
ம் ஓகே.
உண்மையிலையா சீரியஸாக சொல்கிறேன். Instagram ஐ எவனாவது பேன் பண்ணி விட்டாங்கன்னா TVK கட்சி இருக்காது. ஏன்னா கட்சி அதில் தான் நடக்குது.
இல்லை, களத்தில் அவங்களும் நிறைய வேலை செய்கிறாங்களே.
என்ன காலத்தில் நடக்கிறாங்க?
இப்போது 12க்கு வந்து விருது கொடுக்குறதா இருக்கட்டும், 10 லட்சம் மாணவர்களை வந்து இதாக்குறதும், ஒவ்வொரு குழந்தைங்களும் வந்து நீங்கள் அடுத்த முதல்வர் நீங்கள் தான் நீங்கள் தான்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்தால் தான் எனக்கு விளக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறதா இருக்கட்டும்.
ஒரு குடும்பத்தோட ஒரு பஸ்ஸை பிடிச்சி சோத்தை போட்டு கொண்டு வந்து ஒரு இடத்துல தங்க வச்சு ஒரு மீட்டிங்கில் உட்கார வச்சு அந்த வந்து இவ்வளோ செலவு பண்ணதுக்கு அதையா சொல்லக்கூடாதா?
ம்
அதையா சொல்ல மாட்டாங்களா? அப்போ நீங்கள் தான் அவங்க அது ரைட், நல்ல விஷயந்தான், அதாவது தளபதி போகிறப்ப வாழ்த்திட்டு போங்க போகிறப்ப இவ்வளோ செஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் சொல்ல மாட்டாங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் உதாரணத்துக்கு ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சு, நீங்கள் போட்டி போட்டு உங்களுடைய வெயிட்டை காமிச்சிருக்க வேண்டியதானே, உங்களுடைய கெப்பாசிட்டியை பார்த்துருக்க வேண்டியதானே. தமிழக வெற்றி கழகம்ங்கிற கட்சி வந்து நாளுக்கு நாள் அந்த கட்சி வந்து சிரிஞ்சுக்கிட்டே போகுது. கட்சி ஆரம்பித்து ஒரு தேர்தலில் சந்திக்க நிறைய பேர் வெளியே வந்துட்டு இருக்காங்க. ஒருத்தர்லாம் போன வட்டம் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு நாகப்பட்டினத்தில் ஒருத்தர், எனக்கு அங்கே கட்சியில் காசு செலவழிக்க முடியல, என்னை காசாக்காடு கொள்றாங்கன்னு ஓடி வந்துட்டார். கட்சியிலேருந்து ஓடி வராரு, கட்சியை கழட்டிட்டு வேறு கட்சிக்கு ஏதோ போகிறாரு. வைஷ்ணவின் ஒரு சின்ன பொண்ணு அந்த கட்சியில் தான் வந்து அந்த கட்சின்னு ஒரு ஃபேம் இதாக இருந்தது.
ஆமாம்.
அது வந்து டக்குன்னு பார்த்தா பிஜேபியும் TVK ஒன்று தான் அப்படின்னு பேசுகிறார். அந்த கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்கிறவரும் இன்னொருத்தர் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கிறவரும் இன்னொரு கட்சியை காரி காரி உமிழ்ச்சிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்து வீடியோ வெளியில் போகுது. அப்புறம் அந்த கட்சிக்குரிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கிறவரும் அந்த கட்சி நிர்வாகிகள் பேசுகிற audio வெளியே போகுது. இதுதான் இந்த கட்சியினுடைய கட்டமைப்பு. இன்னும் இந்த கட்சிக்கு இன்னும் பல இடங்களில் நிர்வாகிகள் போட முடியாமல் துவச்சிட்டு இருக்காங்க. ஒரு மண்டலத்துக்கு 7500 பூத் கமிட்டி மெம்பர், அதை பிடிக்க முடியாமல் அவங்களால கோயம்புத்தூரில் ப்ளஸ் லீவில் அந்த பசங்க அப்புறம் கொண்டு வந்துட்டீங்க. அவனுக்கு என்னன்னே தெரியாமல் வந்தானுங்க. அவன் போய் நேராக வெளியே இருக்கிற பவுன்சர்கிட்ட போய்கிட்டு எங்களை அண்ணனை பார்க்கணும், உள்ள விடுங்க உள்ள அழுதுகிட்டு இருக்கானுங்க அவனுங்க. இதுகெல்லாம் வச்சு இப்படி இவங்க கட்சியை கட்டமைப்பு
இல்லை, தவெகவாக இருக்கட்டும், இல்லை சீமான் போன்ற கட்சிகளாக இருக்கட்டும், இணையதளத்தையே வாங்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் நியூஸ் 18லேருந்து எல்லா தொலைக்காட்சிகளிலிருந்து எல்லாம் திட்டமிட்டே ஒரு ஸ்கிரிப்டடாக நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ராஜ்மோகன் ஒரு பேட்டியில் வந்து இந்திரகுமாரும் இவங்களும் பேட்டியில் அப்படி வாட்ச் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு குற்றச்சாட்டு செலுத்துறாங்க. அது நிஜம் தானே? அப்படி ஊடகம் இருக்குமா அப்படி?
அது அந்த அளவுக்கு இப்படி எல்லா ஊடகமும். இன்னைக்கு ஊடகம்ங்கிறது வந்து சேட்டலைட் சேனல் மட்டும் ஊடகம் கிடையாது.
ம்
நீங்களும் ஊடகம், நானும் ஊடகம். நீங்கள் கையில் மொபைல் வச்சுருக்கீங்க, நீங்களும் ஊடகம் தான். ஒரு 4-5 சோசியல் மீடியாவில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. அப்போ ஒரு செய்தியை வந்து நீங்கள் தப்பாக போட்டிங்கன்னா கீழே அடுத்த நிமிஷமே பிடிச்சிடலாம். எந்த விஷயத்தையும் மறைக்க முடியாது. அதை எப்படி ஊடகம் சொல்ல முடியும்?
ம்
அப்போ இன்றைக்கி டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. ஊடகம் ஒரு காலத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் நீங்கள் ஊடகம் வந்து நீங்கள் ஓப்பன் ஆயிடுச்சு. எப்படி நீங்கள் மறைக்க வைக்க முடியும்? பெரிய பெரிய சேட்டலைட் சேனல் மட்டும் ஊடகம் கிடையாது, அதை தாண்டி நிறையா இருக்கே. சேட்டலைட் சேனலில் வரக்கூடிய தப்பான செய்தியை அடுத்த செகண்ட் வந்து சோசியல் மீடியாவில் வந்து உடச்சிடுறாங்களே. அப்போ இது அதெல்லாம் வந்து இவர்கள் வந்து போகாதவருக்கு வழி தர்ற மாதிரி. எனக்கு அதான் காரணம். இதுக்கெல்லாம் வந்து 2026க்கு அவங்க காரணம் தேடுறாங்க போல். எங்களுக்கு கூட சப்போர்ட் கிடையாது, ஆளும் கட்சி எங்களை நசுக்கிட்டாங்க, திருப்பி நாங்கள் நடிக்க போகிறோம் அப்படின்ற அந்த அதுக்கெல்லாம் காரணங்களை இப்போ எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வருது.
இல்லை, சின்ன சின்ன அந்த கிளிப்பை எடுத்து போட்டு அதை ட்ரெண்ட் ஆக்குறது, வைரல் ஆக்குறது, இதே ஒரு ஒரு இதாக ஸ்ட்ராட்டஜி பண்ணுற மாதிரி இருக்குல்ல.
இல்லை, எல்லா கட்சியிலையும் IT wing இருக்கு இல்லையா?
ம்
ஏன் விஜய் இல்லாத ஐடி விங்கா?
அந்தந்த கட்சி IT wing இவர் அவரை திட்டுவார், அவரை இவர் திட்டுவார், அவரை இவரை ட்ரோல் பண்ணுவார், இவர் அந்த கட்சி ட்ரோல் பண்ணும். எல்லா கட்சிக்கும் IT wing இருக்குது.
இந்த கல்ச்சர் அதிகமாக எனக்கு மாதிரி இருக்குல்ல.
இது ஒரு காலகட்டம், அவ்வளோதான். ஒரு காலகட்டத்தை முந்தி கார்ட்டூன் வரைவாங்க. முந்தி என்னன்னா, முந்தி ஒரு படங்களை ஒரு கட்சியை விமர்சனம் பண்ணி கார்ட்டூன் வரைஞ்சி நிறைய பேர் கைதிலாக இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
நிறைய இந்திய அளவில் கார்ட்டூன் வரைஞ்சி அது வந்து ஒரு கேலி சித்திரம் போடுவாங்க. இப்போ வந்து ட்ரோல் ஆகுது.
சோறு ஓயெல்லாம் வைக்குவாங்க.
சுவர் ஓவியம் இந்த மாதிரியான கார்ட்டூன் போட்டு ஒரு கட்சி தலைவரை கிண்டல் பண்ணுறது வந்து அது ஒரு காலம். இப்போ அதனோட இன்னொரு வருஷன் விஷுவலாக வருது. சோசியல் மீடியா இருக்கிறதுனால அதை வந்து ட்ரோல் பண்ணுறாங்க. இது அந்த கட்சிக்கு வளர்ச்சி தானே, நீங்கள் கவுண்டர் கொடுங்கன்றேன்.
அது மிகைப்படுத்துற மாதிரி இருக்குல்ல. இன்னைக்கு அது ரொம்ப மிகையா போயிருக்கு, ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போகிற மாதிரி இருக்குல்ல.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது போகாது.
ம்
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே மக்களுக்கே அது போர் ஆயிரும்.
ம்
ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் இருக்கும். அன்னைக்கு இருந்த கார்ட்டூன் போகிறதுல அறிவுபூர்வமாக இருந்துச்சு. நிறைய கார்ட்டூன் போட்டு நிறையா கார்ட்டூனிஸ்ட்லாம் கைது பண்ண பத்திரிக்கையாளர்லாம் கைதியான வரலாறுலாம் இருக்குது அகில இந்திய அளவில். ஆனால் நீங்கள் ட்ரோல் எவன் போகிறான்னு தெரியலையே, எந்த பக்கம் இருந்து எரிகிறாங்கன்னு தெரியல.
ம்.
இவன் ரெண்டு வீடியோ ஃபேக் ஐடியில் போட்டு விட்டு போகிறான், அவன் ரெண்டு வீடியோ ஃபேக் ஐடியில் போட்டு போகிறான் அப்படின்னா கவுண்டர் ஈக்குவலாக கொடுக்குறாங்க.
இல்லை, இன்றைக்கும் பத்திரிகையில கைது செய்யற subair போன்ற ஆட்கள்லாம் கைது செஞ்சிருக்காங்க, சித்திக் போன்ற ஆட்கள்லாம் கைது செய்யறாங்க. அந்த நிலைமையில இன்றைக்கு இருக்கு.
இல்லை அது இருக்குன்னா கூட அது வந்து நம் வட இந்தியாவில் சொல்கிறோம்.
ம்
தென்னிந்தியா பொறுத்தளவு ஓரளவுக்கு ஃபேவராக தான் இருக்குது, டெமோக்ராட்டியாக இருக்குது.
ம். டெமோக்ராட்டிக்காக தான் இருக்கு.
ரெண்டாவது நம்ம வந்து இங்கே கொஞ்சம் பேசலாம், ஏற்றுக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்குது.
ம்.
ரெண்டாவது சோசியல் மீடியா இருக்குது நமக்கு. சோசியல் மீடியாவில் வந்து நீங்கள் எந்த தவறான செய்தியும் நீங்கள் உடச்சி பேசிடலாமே. நீங்கள் ஒரு தவறான செய்தியை நீங்கள் மெயின் ஸ்ட்ரீமில் போட்டிங்கன்னா அடுத்த செகண்ட் சோசியல் மீடியாவில் எடுத்து போட்டு அதை டிஸ்கஸ் பண்ணிடுறாங்களே, இது தப்பான செய்தி. உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு ஊரில் ஒரு சம்பவம் நடக்குது, அதை மறைச்சவங்க போடுறாங்கன்னா அதை டீட்டெயில்டாக அன்றைக்கி சோசியல் மீடியாவில் போட்டுறாங்க, நான் இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு. ஒரு செய்தியை போட்டோன்னே அந்த ஊரில் இருக்க ஆளே கீழே வந்து கீழே கமெண்ட்டில் போட்டுறாங்களா, அந்த ஊரில் தான் இருக்குது, இது நடக்கவே இல்லை அப்படின்னு. அப்போ அது ஒரு நல்ல விஷயம் தானே. அது செய்திகளை வந்து என்னென்னா ஒரு முதல் நாள் எடுத்து அடுத்த நாள் அந்த செய்தியை பிரிண்ட் ஆக்கி அச்சாக்கி வந்த காலம் முடிஞ்சுச்சு. அதுக்கு பிறகு சேட்டலைட் சேனல் வந்த பிறகு செய்தியை எடுத்துகிட்டு போய் அதை கட் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தான் செய்தின்ற காலம் முடிஞ்சுச்சு. அப்புறம் 24/7 செய்தி ஆயிடுச்சு. இப்போ ஸ்பாட் செய்தி ஆயிடுச்சு. அங்கேருந்தே செய்தி உங்களுக்கு நேரடியாக வந்துடுது. அப்போ எப்படியா இருந்தாலும் செய்திகளை மறைக்க முடியாத ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் ஆகி போச்சு. இப்போ இதில்
இல்லை, இன்னைக்கு பொய்களுக்கு நிறைய மதிப்பளிக்கிற மாதிரி இருக்குல்ல மக்கள் அப்படின்ற மாதிரி ஒரு.
மக்கள்லாம் பொய்களுக்கு மதிப்பளிக்கல. செய்திகளை வேணால் சில பேர் பொய்களா, இவங்க சப்போர்ட்டான உள்ள ஆட்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டாக போடுவாங்க, இவர்கள் சப்போர்ட்டாக உள்ள ஆட்கள் இவங்க சப்போர்ட்டாக போடுவாங்க.
ம்
அது கொஞ்ச நாள் இவன் யாரு இவன் யாருன்னு தெரிஞ்சிடும் மக்களுக்கு.
ம்
அதை வச்சு கண்டுபிடிச்சிடாங்க. நீ வந்து 200 ரூபாயா, நீ வந்து 2 ரூபாயா, நீ வந்து அவனா நீ இவனான்றது கரெக்டாக அவனை கெஸ் பண்ணி தான் மக்கள் பார்க்குறாங்க.
ம்.
அப்போ அவங்க அந்த ஆடியன்ஸ் அவங்களுக்கு பிடிக்கும், அவ்வளோதான்.
அதே சமயம் மதுரை ரோட் ஷோவில் போகும்போது வந்து கூட்டமே இல்லை. நீங்கள் வந்து பாஜக ரோட் ஷோ இங்கே கோயம்புத்தூர் பண்ணதாக இருக்கும், டி நகரில் பண்ணதாக இருக்கும், அங்கே வந்து கூட்டம் இல்லைன்னு கலாச்சிங்க. உங்களுக்கே அப்படி தானே கதி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, இந்த ரோட் ஷோ கான்செப்டே எனக்கு வந்து இன்றைக்குள்ள காலகட்டங்களில் மக்கள் வந்து வேகமாக அவசரமாக வாழ்ந்துட்டு இருக்க காலத்தில் மக்களை கூப்பிட்டு நிற்க வச்சு யாரும் பார்க்க மாட்டாங்க.
ம் ம்.
அது மதிப்பிட முடியாது, அது தேவையும் இல்லைங்கிற.
அதை வச்சுலாம் செல்வாக்கு மதிப்பிட முடியாது.
அது சொல்லப்போனால் அது வந்து மக்களுக்கு இடைஞ்சல் தான்.
ம் ம் ம்
ரோட் ஷோ பண்ணுறாங்கன்னா எந்த கட்சியாக இருக்கட்டும், அது மாநில கட்சியாக இருக்கட்டும், தேசிய கட்சியாக இருக்கட்டும், நீங்கள் அந்த ரோட்டை மறைச்சி பிளாக் பண்ணி டிராஃபிக்கை கிளியர் பண்ணி அது நடத்துகிறப்ப மக்களுக்கும் இடைஞ்சல் தான்.
ம்
அதை வச்சு நீங்கள் வந்து உங்கள் வெயிட்டை காட்ட முடியாது. ஒரு பொதுக்குழு போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக ஒரு பொதுக்குழு போட்டிருக்கீங்க. கிட்டத்தட்ட 7500 பேர் வந்திருக்கிறாங்க.
கூட ஒரு 5000 பேர் வந்திருக்காங்க. ஒரு 10,000-15,000 பேருக்கு உண்டான எல்லா வேலையும் செஞ்சுருக்கீங்க. மக்கள் அவ்வளவு நீட்டாக ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அது உங்கள் வெயிட்டை காட்டுறதுக்கு ஒரு இடம். இந்த ரோட் ஷோங்கிறது வந்து ரோட் ஷோ, ரோடை மறைச்சி மீட்டிங் போடுறது, இதெல்லாம் பழைய. இப்போ ரோட் ஷோங்கிறது இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இந்த மீட்டிங்கிறது அவுட் ஆஃப் ஸ்டைல்னு வச்சுங்க. இதனால வந்து இதை வச்சு தான் வந்து நீங்கள் எந்த அரசியல் கட்சி எடுத்துக்கிட்டாலுமே ஒரு மீட்டிங் போடுறாங்கன்னு வச்சுங்க. அந்த மீட்டிங் போடுறப்ப இப்போ சிட்டி எடுத்துக்க, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை முக்கியமான இடங்கள்ல இது ஒரு டிராஃபிக்கான இடம். இந்த இடத்துல முக்கியமான இடத்துல நீங்கள் சாயங்காலம் ஒரு கட்சியோட மீட்டிங்னா காலையில் இந்த ரோட்டை பிளாக் பண்ணிடணும். அந்த அந்த கட்சிக்காரன் யாராக இருக்கானோ அந்த சுற்றி இருக்க கடைக்காரனை கடை அடிச்சிடுவாங்க. அந்த கடைக்காரன்டே காசு வாங்குறாங்க. அந்த பக்கம் ஏதாவது ஒரு ஆம்புலன்ஸ்னா கூட போக முடியாது. இந்த கூட்டத்துக்கு யார் வர்றான்னா அந்த கட்சிக்காரன் தான் வருவான். அந்த கட்சிக்காரன் உனக்கு கட்சியை பற்றி தெரியாதா? ஒரு மீட்டிங் அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா, செய்திகளை மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு அண்ணா காலத்துலேயும் கலைஞர் காலத்துலேயும் கிராமங்களில் பெருசாக தகவல் தொடர்பு இல்லாத காலங்களில் விடிய விடிய கூட்டம் போட்டு தங்களுடைய கருத்துக்களை போய் சொல்லுவாங்க. அங்கே 5000 பேர் 10,000 பேர் திறன் நிற்பாங்க. இன்றைக்கி தான் எத்தனையோ வழிமுறை வந்துருச்சு. திருமண கூட்டங்கள், ரோட்டை மறைச்சு இது போடுறது, ரோட் ஷோ பண்ணுறது, இது எல்லாமே வந்து மக்களுக்கு இடைஞ்சலான ஒரு விஷயம்தான். அப்போ இது மக்கள் கூட்டமும் கூட மாட்டாங்க. இதை வச்சு மக்களுடைய செல்வாக்கையும் தீர்மானிக்கணும். காசு உதாரணத்துக்கு 2019 நாடாளுமன்ற தேர்தலில் டிடிவி தினகரனுடைய இது பார்த்துருப்பீங்க. எங்கே போனாலும் கூட்டம் பார்த்தீங்கன்னா மரத்து மேலே நிற்பாங்க, அங்கே அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஆனால் அவராலே ஜெயிக்க முடியல. கூட்டம் எப்படி கூட்டுறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் அரசியல் கட்சியில் கூட்டத்தை எப்படி கூட்டுறாங்க, அது எப்படி கூட்டி வர்றாங்க, எப்படி கூட்டி போய் இறக்கி விடுறாங்க, எவ்வளோ கொடுக்குறாங்க என்னங்கிறது தெரியும். அப்போ இந்த கூட்டத்தை வச்சு ஓட்டு போடுறாங்க அப்படின்னா ஏன் விஜய்க்கு இப்போ கூட்டம் கூட மாட்டேங்குது? என்னைக்கோ ஒரு நாளைக்கு வெளியே வந்தார் கூட்டம் கூடுச்சு, அடிக்கடி வர்றாரு கூட்டம் கூடுதா? போக போக பாருங்க விஜய் கூட்டமே இருக்காது.
அவர் பனையூர்ல வச்சுக்கிறாருல, அது பிரச்சனை, அதுதான் பிரச்சனைன்றாங்க.
இல்லை இல்லை, ஊருக்குள்ளே வந்தாலே பெருசாக கூட்டம் கூடாது.
ம்.
சென்னையில் நீங்கள் 4 நாளைக்கு வந்து தொடர் 3 நாளைக்கு வடபழனி ஏவிஎம் முன்னாடி விஜய் பேசுகிறாருன்னு போடுங்க, 3வது நாள் எவனும் நிற்பானா?
இல்லை, அதை மெயின்டைன் பண்றாங்களோ?
அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு கூட்டம் தனக்கு இருக்கிற மாதிரியான ஒரு இதை பண்ணுறாங்க. மதுரை ஏர்போர்ட்டில் போய் இறங்குறாரு, மதுரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஊருக்கும் மெசேஜ் போகுது, தளபதி வர்றாரு எல்லாம் வந்துருங்க அப்படின்னு.
ம். ம்.
அப்போ ஒரு கூட்டத்தை மாசம் கட்டுறாங்க. அதே மாதிரி கொடைக்கானலில் ஷூட்டிங் முடிச்சுட்டு வீட்டு ரூமுக்கு போகிறாரு, அங்கே கூட்டம் இல்லையே. ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்து கவுண்டமணி மனைவி இறந்ததுக்கு அப்புறம் அங்கே கூட்டம் இல்லையே. இப்போ பனையூரில் இன்னைக்கு போனால் என் கூட்டம் இல்லையே. அப்போ கூட்டத்தை நீங்கள் கூட்டுறீங்க, 4 நாள் வெளியே வந்துட்டாருன்னா விஜய் ரோட்டில் போயிட்டு இருக்காப்புல அப்படின்றாங்க, அவ்வளோதான்.
ம்.
அதுதான் அந்த கூட்டத்தை வைத்து அவருக்கு ஓட்டு இருக்கோ ஓட்டு இல்லையா, அவர் செல்வாக்கு உள்ளவராங்கிறதெல்லாம் தீர்மானிங்க எந்த கட்சிக்குமே. அப்போ வந்து மக்கள் செல்வாக்குங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், யார் 5 வருஷத்தை ஆளணும், அவருடைய திட்டம் என்ன, அவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி என்ன, அவங்களுக்கு கொள்கை என்ன, யார் ஆட்சிக்கு வந்தால் மத்திய அரசை வந்து ஸ்ட்ராங்காக எதிர்ப்பாங்க, மாநில உரிமைகளை யார் காப்பாங்க, மொழியை யார் காப்பாங்க, தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம், பண்பாடு, கல்வி எல்லாம் இருக்குது. இதுக்கு ஒரு சிக்கல் இருக்குது. இதெல்லாம் காக்கிறதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி வேணும். அவங்க கொள்கை ரீதியாக கூட்டணி இருக்காங்க, சந்தர்ப்பவாத கூட்டணியாக இருக்காங்களா, இதெல்லாம் பார்த்து யோசிச்சு சரி உங்களுக்கு போடலாமா வேணாமான்னு முடிவு பண்ணி கடைசியில் ஓட்டு போடக்கூடிய இடம் தமிழ்நாடு. நீங்கள் ஈஸியாக வந்துட்டு 2 படத்தில் நடிச்சுட்டு 3வது படத்தில் வந்து முதலமைச்சர் ஆயிடலாங்கிறதெல்லாம் தமிழ்நாடு நடக்கவே நடக்குது. எம்ஜிஆர் வந்து முதல் நாள் ஷூட்டிங் போயிட்டு அடுத்த நாள் கட்சியெல்லாம் ஆரம்பிக்கல. எம்ஜிஆர் 71ல் கட்சி ஆரம்பிக்கிறாரு, 75ல் தான் தேர்தலில் போட்டி போடுறாரு. எம்ஜிஆர் கிட்டத்தட்ட அண்ணா கூட பயணம், அண்ணா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு எம்ஜிஆர் கூட துணையாக இருக்கிறாரு. அதுக்கு திமுகவில் பொருளாளராக இருக்கார், திமுகவில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். ஏறக்குறைய 10 வருஷம் அரசியலில் பெரிய பயணம் பண்ணிட்டு தான் அவர் வந்து முதலமைச்சர் ஆறார். இந்த வரலாறு தெரியாமல் இவர் எம்ஜிஆர் இவர் எம்ஜிஆர்னு கால்கள் பண்ணிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் வந்து முதல் நாள்லாம் வரல. இவங்க தெரியாதவங்களுக்கு இந்த கையில் ஒரு பேனா வச்சுக்கிட்டு 1969 நடந்த மாற்றம், 1977 நடந்த மாற்றம்னு இவங்க உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு புரியாது. அந்த பசங்களுக்கு 77 நடந்தால் என்ன தெரியும்? 77 ஏதோ நடந்திருக்கு போல. அதே மாதிரி விஜய் இன்னைக்கு பண்ணுவார் நினைப்பேன். 77 நடந்தது என்னன்னா, 77 எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார். 77 ஆட்சி வரதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் என்ன பண்ணார்னா 71 கட்சி ஆரம்பிச்சார். அதுக்கு முன்னாடி 69 இருந்து அந்த கட்சியில் பயணம் பண்றாரு. இவ்வளோ விஷயம் இருக்கு. அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் ஆட்சிக்கு வர்றதுக்கு எம்ஜிஆர் அன்னைக்கு மிகப்பெரிய வேலை செஞ்சார். கட்சியோட பொருளாளராக இருந்தார். திமுகவினுடைய பொருளாளர் எம்ஜிஆர் இருந்தார்னு இன்னைக்கு இருக்கிற தம்பி எங்களுக்கு தெரியுமா? திமுக சட்டமன்ற உறுப்பினராக எம்ஜிஆர் இருந்தாருன்னு தெரியுமா? இதெல்லாம் பண்ண பிறகுதான் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனார். அப்புறம் 77 நடந்த இடைத்தேர்தலில் திண்டுக்கல்ல எம்ஜிஆர் அப்பதான் முதல்ல போட்டி போறாரு. அது தெரியுமா? அது தெரியாது. எம்ஜிஆர் இன்னும் ஒரே நாளில் வந்து பூமாய் வந்துட்ட மாதிரி இவங்க வந்து 77 நடந்தது 77 நடந்ததுன்னு இவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஒருவேளை ஏதோ 77 ஒரு மேஜிக் நடந்திருக்கு போல, முதல் நாள் ஷூட்டிங் போயிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு முதலமைச்சர் ஆகிட்டார் போல எம்ஜிஆர். அதே மாதிரி தான் நான் விஜய் வந்து ஜனநாயகன் படத்தை முடிச்சோடனே அடுத்த படத்துக்கு அடுத்த படம் படம் இல்லை, அடுத்த படம் முதலமைச்சர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே களம் வேற, தமிழ்நாட்டினுடைய களம் வேற, அரசியல் களம் வேற. அரசியலை பக்குவமாக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய மாநிலம். இன்னைக்கு நம்மளை சுற்றி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒன்றிய அரசு என்ன பண்றாங்க, மாநிலங்களுடைய மொத்த உரிமையும் எடுத்துடணும், அவர்கள் வந்து அதிகாரம் வந்து மத்தியத்தில் இருக்கணும். மாநில ஆர்எஸ்எஸ்ஸினுடைய மெயின் அஜெண்டாவே அதிகார பகிர்வுங்கிறது இருக்கக்கூடாது. அவருடைய புத்தகத்தில் கோல்வாக்கர் எழுதின புத்தகத்திலே இருக்கு, அதிகார பகிர்வு இருக்குது, அதிகாரம் பிரித்து கொடுக்கக்கூடாது, அதிகாரம் ஒரே இடத்துல தான் குவிஞ்சிருக்கணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய மெயின் அஜெண்டாவே. அப்போ மாநில அரசினுடைய உரிமைகளை பூரா பறிக்கிறாங்க. அவங்க மாநிலங்களை எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னா, நீங்கள் கொரோனா காலத்தில் பார்த்தா தெரியும், இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்களை மாவட்ட வாரியாக பிரிச்சிருப்பாங்க. இன்றைக்கி வந்து நான் 58 மாவட்டம், இன்றைக்கி வந்து 108 மாவட்டம், தமிழ்நாட்டில் 30 மாவட்டம். அப்போ அவங்களுடைய பார்வை எப்படின்னா, இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலங்களும் இத்தனை மாவட்டங்களை அடக்கிய ஒரு மாநிலம், அவ்வளோதான். அப்போ கண்ட்ரோல்லாம் யார் எங்கள் கண்ட்ரோல் இருக்குது? ஐஏஎஸ் ஆஃபீஸர் எங்கள் கண்ட்ரோல் இருக்காங்க. இப்படி மாநில உரிமையில் ஒன்று ஒன்றா போயிடுச்சு. நல்ல வேலைக்கு கல்வி வந்து அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் நடுவில் தூங்கிட்டு கிடக்கு, பொதுப்பட்டியலில் கிடக்கு. இப்போ கல்வியை கொண்டு வரணுன்றதை நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்பயே நீங்கள் புதிய தேசிய கல்விக்குள்ளே சேருங்க. புதிய தேசிய கல்விக்குள்ளே என்ன இருக்குது? 3, 5, 8க்கு தேர்வு. மூணாவது படிக்கிற பிள்ளைக்கு ஃபெயில் ஆக்குனா அது மனநிலை எப்படி பாதிக்கும்? ட்ராப் அவுட் அதிகமாக போயிட்டு இருக்கும். அது ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது. நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் அதில் இருக்குது, அத்தனை எம்பிகளும் போராடுறாங்க. இது எதுவுமே தெரியாமல் விஜய் வந்து ஒரே நாள் எல்லாத்தையும் மாற்றிடுவாரா? இது எதுவுமே புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இன்னைக்கு மாநிலம் சார்ந்த பிரச்சனைகள் நல்லா இருக்குது, நிறையா இருக்குது. அதை ஓரளவு காப்பாற்றணும்னா ஒரு வலுவான கூட்டணி வேணும், வலுவான கொள்கை ரீதியான கூட்டணி வேணும், அகில இந்திய அளவில் கூட்டணி வேணும். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா பாராளுமன்றத்தில் பேசுறதுக்கு இன்னைக்கு திமுக சார்பில் எம்பிகள் இருக்கிறாங்க. அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சி நம்ம கூட்டணியில் இருக்குது, அந்த கட்சி பேசுவாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசுவாங்க. நாளைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனைனா இவங்க முதல்ல என்னன்னா இவங்களுக்கு புரியுமா?
இதெல்லாம் தெரியாமல் ஒரே நாளில் வந்துடுவார் அப்படின்றது தமிழ்நாட்டில் நடக்காது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியலை மிக பக்குவமாக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய மாநிலம். அதனால தான் பாஜக கடந்த 10 வருஷமாக தலைகீழாக தண்ணி குடிக்குது. ஒன்றும் உள்ளே வர முடியலையே, என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாங்க, ஒன்றும் வர முடியல. அப்போ நீங்கள் நேற்று கட்சி ஆரம்பிச்சுட்டு நாளைக்கு வர முடியல. நீங்கள் ஒரு 5 வருஷம் ட்ராவல் பண்ணுங்கள், தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையை தொடர்ந்து பேசுங்க, தொடர்ந்து போராடுங்க, களத்தில் இருங்க. உங்கள் செயல்பாடுகள் நல்லா இருந்தால் தமிழ்நாட்டு மக்களை ஓட்டு போட்டு போக போகிறாங்க. இன்னும் செயல்பாடே பார்க்கல, எப்படி ஓட்டு போடுவாங்க உங்களுக்கு?
அதான் வாய்ப்பு கொடுங்க ஒரு டைம் அப்படின்றாங்களே,
முதலமைச்சராக தான் செயல்படுவீங்களா நீங்கள்?
அப்படிதான் சொல்றாங்க மக்கள். ஒரு எல்லாம் எத்தனைக்கோ கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, இந்த ஒரு டைம் விஜய்க்கு வாய்ப்பு கொடுங்க, அதெல்லாம் என்ன ஆயிடு போகுது?
முதலமைச்சராகிட்டு தான் செயல்படுவீங்க. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் செயல்பாடு ஒன்றுமே இல்லையே, முதலமைச்சராகிட்டு என்ன செய்ய போறீங்க?
ம்.
5 வருஷம் நீங்கள் வந்து ஒரு கட்சியை முதல்ல ரன் பண்ணுங்க, மக்கள் பிரச்சனையை பேசுங்க, மக்கள் பிரச்சனைக்கு போராடுங்க, மக்கள் ஏற்றுக்கிட்டா அவங்க ஓட்டு போட போகிறாங்க, அவ்வளோதான்.
அதே சமயம் உதயநிதி வந்து ஓய்வில் இருக்கிறதே ஒரு கான்ட்ரவர்சியலாக சொல்கிறாங்க, இடிக்கு பயந்து தான் இருக்காரு அப்படின்ற மாதிரியும் அரசியல்
ஆஸ்பத்திரியில் படுத்தா இடி விட்டுருமா?
<laughs>
சொல்கிறதா லாஜிக் இருக்கா?
ம்.
அது அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, கொரோனா கிரான்னு இப்போ நிறையா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் ப்ரீகாஷனாக ரெஸ்ட் எடுத்துக்கலாம். உடல் அலைச்சல், தொடர்ந்து மாநாட்டு பொதுக்குழுவிலாம் தொடர்ந்து வேலை பார்த்துருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் லைட்டாக ஃபீவரிஸாக இருந்திருக்கு. அதனால் ஒரு 4 நாள் ரெஸ்ட், 2 நாள் 3 நாள் சொல்லியிருக்காங்க போல. 3 நாள் நிகழ்ச்சி ரத்து பண்ணியிருக்காங்க போல. 4 நாள் வந்துட போகிறாரு. இது வந்து ஈடிக்கு பயந்துட்டு காய்ச்சல் படுத்துக்கிட்டாரு. காய்ச்சல் படுத்தா ஈடி விட்டுருமா? இது பேசுறது லாஜிக் இருக்கா? அவங்க பிடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எந்த வழியில் வந்தாலும் இது பண்ணுவாங்களே. அப்போ இது அரசியல் ரீதியாக எல்லாத்தையுமே அரசியலாக பார்க்குறது. அவருக்கு ஏதோ சிறு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால ரெஸ்ட் இருக்காரு. 3 நாள் கழிச்சு வரலன்னா நம்ம ஏதோ பயந்துருக்காராங்கிறத பார்க்கலாம்.
இல்லை, ஒரு தனிநபர் வாழ்க்கையில் நான் போய் கொடைக்கானல் போகிறதோ இல்லை உடல் ஓய்வு பெறுறதோ இது ஒரு பேசு பொருளாக மாறுது என்ன? அது முக்கியமாக திமுகவுக்கு மட்டும்.
இல்லை, எல்லா கட்சியிலையுமே ஆரம்ப காலத்துல இருந்து இருக்குது, இது புதுசு கிடையாது.
ம் ம்
கொடநாட்டில் அந்த மாதிரி ஜெயலலிதா இருக்கிறப்ப அங்கே போய் இருக்கிறப்ப கொடநாட்டில் சிகிச்சைக்கு போகலான்னு பேசினாங்க. கொடநாட்டில் அங்கே ஓய்வில் இருக்கல, சிகிச்சையில் இருக்கிறாங்கன்பாங்க. எம்ஜிஆர் ஆரம்ப காலத்தில் வந்து அமெரிக்கா போயிட்டு வந்த பிறகு அவர் வந்து எம்ஜிஆரே இல்லைன்னாங்க.
ம்
எம்ஜிஆர் மாதிரி எம்ஜிஆர் அது வந்து அரசியல் வந்துட்டோம்னா உங்க பர்சனலும் அரசியலும் மிங்கிள் பண்ணி தான் பேசுவாங்க.
ம் ம்.
அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாவே அவர்களும் எடுத்துக்கிற மாட்டாங்க, தமிழ்நாட்டில் மக்களும் எடுத்துக்கிற மாட்டாங்க.
சரி, பல்வேறு அரசியல் சார்ந்த தகவலை பகிர்ந்துக்கிட்டு மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.